இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி உளுந்த உளுந்தை வச்சு தான் நம்ம உளுந்த வடை பண்ண போகிறோம். குண்டு குண்டாக அழகாக எப்படி நம்ம வந்து ரொம்ப டேஸ்டியாக வடை பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவு கரெக்டாக இருக்கும். அதை வந்து ஒன் ஹவர் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு அப்புறமா தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், மிளகு எடுத்திருக்கேன், சீரகம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாவும் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு அதில் தொட்டுட்டு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. தண்ணி உள்ளே ஊற்றக்கூடாது, எண்ணெய் குடிச்சிரும். இப்போ வந்து தண்ணியில் கையை நனைச்சிட்டு நம்ம இதை எடுத்தோன்னா கையில் ஒட்டாமல் அழகாக வரும். நடுவில் அப்படியே அந்த விரலை வச்சு லைட்டாக ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை போட்டு போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான உளுந்த வடை ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். ஒரு மூணு வடை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி வச்சு எடுத்துட்டேன் இன்றைக்கி.